திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே தனியார் நிறுவனங்கள் ஆக்கிரமித்து வந்த ஒன்று புள்ளி மூன்று இரண்டு ஏக்கர் நிலத்தையும் ரூபாய் இருபது கோடி மதிப்பில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மீட்டனர். காட்டுப்பள்ளி மகாபலிபுரம் சாலை விரிவாக்க பணிகளுக்கு இடப்பட்ட ஊராட்சி மன்ற கட்டிடம், கிராம சேவை கட்டிடம், அங்கன்வாடி உட்பட்ட ஐந்து அரசு கட்டிடங்கள் தனியார் நிறுவனங்கள் ஆக்கிரமித்து பயன்படுத்தி வந்த நிலையில் அதிகாரிகள் நான்கு ஜேசிபி இயந்திரங்களை பயன்படுத்தி கட்டிடங்களை இடித்து அகற்றினர். இந்த நடவடிக்கைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டு கிராம மக்கள் தமிழ்நாட்டு அரசுக்கு நன்றி தெரிவித்து விரைவில் அரசு கட்டிடங்கள் கட்டி பொதுமக்களுக்கு வழங்குமாறு கோரிக்கை விடுத்தனர். செய்தியாளர் ராஜா.
ரெண்டு பேரும் சேர்த்து அப்படி தந்தாங்கன்னா விழுந்துரும். ஒரே இதுவா. ஆ, மேலே தள்ளுறாங்களே. தாசில்தார்.
Sir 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 ah okay sir.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.